ஹாய், நான் உங்கள் ஞானம்பாட்டி. தோட்டத்தில் தான் இருக்கேன். தோட்டத்துலேருந்து தான் வீடியோ போடுறேன். என்னை வீட்டில் வச்சு போட முடியல. பிள்ளைங்க பேரன் பேத்திங்க சத்தம் இதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. அதனால் தோட்டத்துலேருந்து என் கதையை பூராமே நான் தோட்டத்துலேருந்தே சொல்கிறேன். நீங்கள் கேளுங்க. இங்கே வேலைக்கு வந்திருக்கேன், போடுறேன். அதாவது எங்கள் தாத்தானா எங்கள் அம்மையோட அப்பா. அவங்க வந்து வாலிபனாக இருக்கும்போதே அவங்க கொழும்புல தான் இருந்திருக்காங்க. கொழும்புக்கு இருந்தாங்கன்னு இல்லை, கொழும்புல வந்து சம்பாதிக்க போயிருக்காங்க. போயிட்டு போயிட்டு வருவாங்க போல இருக்கு. எங்கள் ஆச்சை வந்து கொழும்பு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி தான் கொழும்புல வேலை பார்க்குறாங்க, கொழும்புக்காரங்க அப்படின்னு சொல்லி எங்கள் ஆச்சை கட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா வசதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அங்கே வசதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த காலத்தில் என்ன வசதி, வசதியெல்லாம் என்ன, முக்கால்வாசி பேர் பஞ்சம் பிழைக்க தான் அடுத்த இடம் போயிருக்காங்க. அதே மாதிரி தான் எங்கள் தாத்தாவும் கொழும்புக்கு போயிருந்திருக்காரு. இது வந்து ஒரு பொண்ணு எடுக்கும்போது 1000 பொய் சொல்லு அப்படிம்பாங்கள்ல, அதே மாதிரி எங்கள் தாத்தாவுக்கும் எங்கள் பாட்டிக்கும் 1000 பொய்க்கு மேலே சொல்லி எங்கள் தாத்தாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. கொடுத்து ஒரு 6 மாதம் போல் எங்கள் ஆச்சி கூட இருந்திருக்காவ. அதுக்கப்புறம் 6 மாதம் கழிச்சு இங்கே விட்டுட்டு கொழும்புக்கு எங்கள் தாத்தாவும் அவிகளோட தம்பி அண்ணன் தம்பி 2 பேருமே கொழும்புக்கு போயிட்டாங்க. அங்கே போனால் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவாங்களாம். அதே மாதிரி அவிய போயிட்டாங்க. எங்கள் ஆச்சி மாமியார் வீட்டில் இருந்திருக்கு. அப்போது எங்கள் தாத்தா அங்கே இருக்கும்போது வந்து 2 பேரும் அங்கே வேலை பார்த்துருக்காங்க. வேலை பார்த்தா வீடு 2 பேரும் பேச்சுலர்னோன்னா வீடு கிடைக்காதுல்ல. அதே மாதிரி வீடுலாம் தேடுவாங்க போல். எதுலையாவது சும்மா போகிற இடத்துல வர இடத்துல இப்படி தங்கியிருப்பாங்க போல். அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம கல்யாணம் ஆகிட்டு இனிமேல் ஏதாவது ஒரு வீடையாவது பார்த்து நம்ம உட்காருவோம், இப்படி அன்னக்காவடி மாதிரி படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடு பார்த்துருக்காங்க. வீடு கிடைக்கல. ஒரு ஓரமாக ஒரு அது நிறைய புளியந்தோப்பு அப்படி இப்படின்லாம் இருந்திருக்கு. அந்த இதுக்குள்ளே ஒரு குச்சி மாதிரி கிடந்திருக்கும் போல். அந்த குச்சை வந்து பேசி யார்கிட்டயோ பேசி கொண்டு போய் வாங்கியிருக்காங்க. வாங்கி 2 பேருமே அதில் ஒரு சின்ன கயிற்று கட்டில், பழைய காலத்து கயிற்று கட்டில் கட்டிக்கிட்டு 2 பேரும் வெளியே தான் படுத்திருப்பாங்களாம், வீட்டுக்குள்ள படுக்க மாட்டாங்களாம். இவங்க இங்கேருந்து ஆளுக்கு ஒரு இரும்பு பெட்டி கொண்டு போயிருக்காங்க. இரும்பு பெட்டி கொண்டு போனால் அந்த குச்சிக்குள்ளே கொண்டு வச்சுருக்காங்க. வச்சுருந்தா அந்த குச்சிக்கு பக்கத்தில் ஒரு முனியசாமியை கொண்டு யாரோ ஏதோ பண்ணி கொண்டு நிறுத்தி வச்சுருப்பாங்க போல். இது எங்கள் தாத்தாவுக்கும் தெரியாது. இவ்விய எல்லாம் கொண்டு வச்சுட்டு நைட்டு நல்லா பகலை பூரா வேலை பார்க்குறது, ரொம்ப கஷ்டமான வேலை கஷ்டமாக கிடந்து வேலை பார்த்துட்டு நைட்டு வரும்போது என்னதையோ ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க அதுக்கு குடிக்கிறதுக்கு. அந்த நாளையில் அந்த இதான் ரெடி பண்ணுவாங்களாம். அது ஏதோ எனக்கு சரியாக மனசில் நிற்கலை. அது குடிக்கிறத பற்றி தெரில. நம்ம பழைய இது வந்து சாராயம் சாராயம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சாராயம்னு வைங்களேன். சாராயத்தை நல்லா ஃபுல்லாக மூக்கு முட்டை குடிச்சிட்டு வந்து இந்த கயிற்று கட்டில் வந்து 2 பேரும் படுத்துருவாங்களாம். படுத்துட்டு ராத்திரி 12 மணி 1 மணி வரைக்கும் கிடந்து தன்னால் புலம்புவாங்க போல். புலம்புறது, வாந்தி பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்ப அட்டகாசம் பண்ணியிருக்காருங்க உள்ளே கிடந்து. ஆனால் வெளியே யார்கிட்டையும் அட்டகாசம் பண்ணலை. அந்த இடத்துல கிடந்தே அண்ணன் தம்பி மாதிரி 2 பேருமே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு அந்த முனிசாமி அந்த முனிசாமி இருந்தது எங்கள் தாத்தாவுக்கு தெரியாது. தெரியாமலேயே அது ஒரு தூண் மாதிரி தான் இருந்திருக்கும் போல இருக்குது, ஒரு கல் தூண் மாதிரி. அந்த நேருக்கு இவ 2 பேரும் காலை நீட்டிக்கிடுறது, நேரே அவரை பார்த்து நேராக நீட்டிட்டு இவ படுத்து கிடக்கிறது. இப்படி படுத்து கிடந்திருக்காவ. இதுவும் அப்படியே அது அவங்களுக்கு தெரில, முனிசாமி இருக்குன்னு தெரில. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சோமலாம எங்கள் அவி தம்பி வந்து எங்கள் தாத்தாவோட தம்பி வந்து ரொம்ப சோமலாமாயிட்டார் போல். சோமலாமான உடனே உடனே அந்த இவங்க எங்கள் தாத்தா வேலைக்கு போகிற முதலாளி வந்து வந்து பார்த்துருக்காரு. அவருக்கு சுகமில்லாமல் இருந்த உடனே அவரை தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரியில் போட்டு பார்த்துருப்பார் போல். பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்காரு, இதில் ஒரு முனியசாமி இருக்குது, அதனால் நீங்கள் அது நேருக்கு காலை நீட்டி படுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி சரி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு பூ வாங்கி போட்டு பூ சூடகம் பற்றி அது இதெல்லாம் வாங்கி கொண்டு அந்த கக்கல் தூண் முன்னே வந்து சாமி முன்னே நின்று எல்லாம் போட்டு நல்லா கும்பிடுவாங்களாம். பகலை கும்பிடுவாங்களாம். ராத்திரி அங்கேருந்து தண்ணி போட்டுட்டு வந்தோடனே என்ன செய்வாங்களாம், அந்த சாமி மேலே போட்டிருக்க மாலைகளை எல்லாத்தையும் தூக்கிட்டு உனக்கு சூடகமாக உனக்கு சாம்பிராணியான்னு சொல்லி அந்த கல்லை போட்டு ஆட்டுறது. இந்த மாதிரி குடி வீதியில். அப்புறம் காலையில் என்ன பண்ணுவாங்களாம், காலையில் வந்தோடனே தம்பி நீனா இதை ஆட்டினா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் நீனா ஆட்டினா இவர் நீனா ஆட்டினான்னு சொல்லி பேசி கடைசியில் ரெண்டு பேரும் செஞ்சு கல்லை ஊனி பிறகு பூவெல்லாம் வாங்கி கொண்டு இப்படி அந்த சாமிக்கு இவங்களுக்கு தான் பிரச்சனை அங்கே நடந்திருக்கு. அவங்க பாட்டுக்கு இருந்திருந்தால் கூட அது பிரச்சனை வந்திருக்காது. இவ அதை அன்னாடு பகலை பூரா பிடுங்கிறது, நைட்டு பிடுங்கிறது, பகலை பூரா அதை நட்டுறது, நட்டி அதுக்கு மாலை போட்டு சூடகம் சாம்பிராணி இப்படி பற்ற வச்சுருக்காங்க. பற்ற வச்சுட்டு கும்பிட்றது. பிறகு சாமியே எங்களை நல்லா வைங்கன்னு கும்பிட்றது. ஏன்னா இவங்க கிறிஸ்தவங்க, அந்த சாமி இருக்குன்னு சொல்லி தம்பிக்காரருக்கு சோமலாமல் வந்த உடனே அப்போ இதை சித்தையும் பார்த்துக்கிடுங்க, இதை சித்தையும் கும்பிட்டுக்கிடுங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த வீட்டில் இருக்கிறது நீங்கள் சரி, உங்கள் வீட்டில் பக்கத்தில் முனி இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கும்பிட்டுக்கிட்டீங்கன்னா உங்களை நல்லா வைக்கும் அப்படின்னு சொன்னதுக்காக இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பகலை பூரா பகலை கும்பிட்றது, கும்பிட்டுட்டு வேலைக்கு போகிறது, சாமி எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லி உளுந்து கும்பிட்றது. நைட்டு வந்தோடனே பிடுங்கி ஆட்டி மாலைகளை எல்லாம் அத்து பிடுங்கி தூர போட்டுட்டு ஆட்டிடுறது குடி வீதியில். இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பண்ணி ரொம்ப ரொம்ப பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. ஆக ஒரு வருஷமாக உள்ளே கிடந்திருக்காங்க. இது என்ன பண்ணிவிட்டு இது பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. இதுக்கு இது அதில் முனி இருக்குன்னா முனி அவகிட்ட அவங்களுக்கு தெரிஞ்சால் தானே அது முனிங்கிறது தெரியும். ஐயோ அதெல்லாம் கவனிக்கலை, கவனிக்காமல் விட்டாங்க. விட்டுட்டு கடைசியில் நீங்கள் ஊருக்கு வர்ற நாளும் வந்துச்சு. நாளைக்கு சொல்கிறேன் மிச்சத்தை.